தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பொதுவான ராசி கோச்சார ரீதியான அடிப்படையில இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி அமையும், வியாபாரம், அலுவலக பணிகள், குடும்ப வாழ்க்கையான அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமைய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரியான பொதுவான ராசி பலன்களை நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்காக தான் இந்த வீடியோல காண இருக்கிறோம். ஒருவேளை நீங்க மற்ற ராசி நண்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு நான் மேலே ஐ பட்டன்ல ஜெயசூர்யா ராசி பலன் சேனலோட லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அதுல அந்த லிங்க்ல பன்னிரெண்டு விதமான ராசி பலன்கள் நாங்கள் ஒரே வீடியோல வந்து அப்லோட் பண்ணிட்டு பண்ண போறாங்க. அதை நீங்க ஜாயின் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கான ராசி பலன்களை நீங்க ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக நாங்கள் சாப்டர் பகுதி கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில். ஸோ நீங்கள் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம விருச்சிகம் ராசி பலன் சேனலுடைய அன்பர்களும் உங்களுக்கு நெருக்கமானவர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்கு நீங்கள் அந்த சேனலை யூஸ் பண்ணிக்கலாம். அதோட லிங்க் வந்து மேலே நான் ஐ பட்டனில் கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணி பாருங்க நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள் எப்படிலாம் அமையுது அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் பதினான்காம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்காருங்க. ஐந்தாம் இடத்துல ராகுவும், ஏழாம் இடத்துல குரு செவ்வாய் சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த சேர்க்கை மிக அற்புதமான ஒரு சேர்க்கையாக அமைந்துள்ளதுனால இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள்ல நீங்க அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. குறிப்பாக நீங்க இன்றைய தினம் திட்டமிட்டு நிறைய காரியங்களை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சிறப்பான வெற்றிகளையும் நன்மைகளையும் உங்களுக்கு வாரித்தர காத்திருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். உங்களது காரியங்கள் வெற்றிகளை பெறுவதற்கு ஏதுவாக உங்களது உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில அடையணும் அப்படின்னா அதற்குண்டான வளர்ச்சி பாதையை இன்றைய தினம் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ இன்றைய தினம் நீங்க உங்களுடைய முயற்சிகளை நீங்க தாராளமாக நிறைய செய்யலாம். வியாபாரிகளுக்கு குறிப்பாக அதிகமான வளர்ச்சி ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. சில முக்கியமான விஐபிகள் சமுதாயத்திலே பெரிய புள்ளிகளாக இருப்பாங்க. அந்த மாதிரியான விஐபிகளுடைய ஆதரவு சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி நபர்களை, பெரிய செல்வாக்கான நபர்களை நீங்க மீட் பண்ண போறீங்க. அதனால உங்களுக்கு இன்னும் சந்தோஷமான நல்ல இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். ஏதாவது அரசியல்வாதிகள் உங்களுக்கு தெரிந்து இருக்காங்கன்னா அவங்க மூலமாக கூட நிறைய ஆதாயம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. அரசியலில் உள்ள அன்பர்கள் மூலமாக உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கும். உங்களது வருமானத்தை உயர்த்தணும் அப்படின்னா அதுக்குண்டான முயற்சிகளை இன்னைக்கு நீங்க தாராளமாக செய்யலாம். அது உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். பொருளாதார வளர்ச்சி ரொம்ப சிறப்பாக அமையக்கூடிய காலகட்டம் இப்பொழுது அமைந்திருக்குங்க. பண வரவுகள் கூடும். வியாபார ரீதியாக தன லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். அதனால ஆட்டோமேட்டிக்காக உங்களது பொருளாதார வளர்ச்சியும் கூடக்கூடிய ஒரு நாளுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் கெத்தான ஒரு நாள், மதிப்பு கூடும். உங்களுக்கு உத்தியோக பணிகளை நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக மிகப்பெரிய வெற்றியும் நல்ல செல்வாக்கும் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்துல இப்போது அமைதியான சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படும். அதனால குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப இனிமையாக அமைக்கக்கூடிய ஒரு நாள். உங்களுக்கான திருமண ஏற்பாடுகளை இப்ப செய்யலாங்க.
ரொம்ப காலமாக முயற்சி பண்ணி முடிக்க முடியாத விவாக பேச்சுவார்த்தைகள்லாம் இப்பொழுது உங்களுக்கு சுமூகமாக முடியக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். குறிப்பாக வியாபார ரீதியாக புதிய டெக்னிக், புதிய தந்திரங்கள் எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றலும் இன்னைக்கு வந்து சேரும். எனவே சிறந்த ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள். வெளியூர் சம்பந்தமான பயணங்களை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உடன் பிறந்த அண்ணன் அல்லது தம்பி வழியில உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு ஆதரவு கிடைக்கும். புதிய புதிய நபர்களோட அறிமுகங்கள் நிறைய கிடைக்கிறதுனால அந்த மாதிரி புதிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய உதவிகள், ஒத்துழைப்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மாணவர்கள் இன்றைய தினம் சாதகமான நல்ல ரிசல்ட்டை உங்களது போட்டித் தேர்வுகள் நீங்கள் காண முடியும். அதனால எந்த விதமான போட்டித் தேர்வுகளையும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக கலந்து கொள்ளலாம். உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன எல்லாத்தையுமே நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஏதாவது சுப நிகழ்ச்சியில கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் போது அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க உங்க வாழ்க்கை முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னா நீங்க அவுட்டிங் போகலாம். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆனந்தமும் நல்ல மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்க வீட்டு சூழ்நிலை காரணமாக நீங்க ஏதாவது ஃபங்க்ஷன் மாதிரி அரேஞ்ச் பண்ணி அதுல சில பணம் செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. ஆனா அதை நீங்க திட்டம் போட்டு பட்ஜெட் போட்டு செலவு பண்றது நல்லது. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்க சிறப்பான நல்ல காதல் உ- உறவுகளை வந்து நீங்க அமைத்துக் கொள்ள முடியுங்க. ஏன்னா காதல் வாழ்க்கையில அருமையான ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறது. உங்க காதலரை நீங்க சந்தித்து அவருடன் ரொமான்ஸ் உணர்வுகளை நீங்கள் கண்டிப்பாக நிறைய பெற முடியும். நீங்க முயற்சி செய்து பாருங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை உங்களுக்கு தித்திப்பாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் குடும்பத்துல ஏதாவது புதிதாக நல்ல விஷயங்கள் நடந்து உங்களுக்கு கொண்டாட்டம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இது பார்ட்டி டைம் போல அமையும். அதனால் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய யோகமான சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினம் கரெக்டான நேரத்துல கரெக்டான டிசிஷன் வேகமாக எடுக்கக்கூடிய உங்களோட திறமை காரணமாக நீங்க எப்பயுமே மற்றவங்களோட ஒரு படி முன்னாடி போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. இந்த தினம் உங்களது சொந்த ஐடியாக்கள் மட்டும் இல்லாம உங்க நண்பர்களுடைய ஐடியாக்களையும் நீங்கள் காது கொடுத்து கேட்கறது நல்லதுங்க. ஏன்னா அந்த மாதிரி நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஐடியாக்கள் உங்களுக்கு வாழ்க்கையை மாற்றம் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் வந்து சேரலாம். நீங்க கவனமாக அந்த மற்றவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை நீங்க காது கொடுத்து கேட்கறது நல்லது. திருமணங்கள் அப்படின்றது சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி அப்படின்றத உணர்வுபூர்வமாக நீங்க உணர்ந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் இப்போது வந்துள்ளதுங்க. அதனால இல்லற வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மகிழ்ச்சியாக மாறக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். திருமணத்துக்காக முயற்சி செய்யக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த தினம் வாய்ப்புகள் கைகூடும். எனவே இன்றைய தினம் நீங்க நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ராஜயோகமான இந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நிறைய வெற்றிகளை நீங்கள் அள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. நீங்க முயற்சி செய்தால் போதும். சரியான ஒரு உழைப்பை சரியான டைரக்ஷன்ல நீங்க இன்றைய தினம் செலுத்தும் போது திட்டமிடலை கூட வந்து மேற்கொள்ளும் போது உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் எல்லாம் கிடைக்கும். நல்ல முக்கியமான சில புள்ளிகள், அரசியல்வாதிகளுடைய ஆதாயம் உங்களுக்கு இன்னைக்கு இருக்கிறதுனால உங்களது காரிய வெற்றிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டரா மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணா உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்க பிங்க் கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் டூ வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வெளியூர் சம்பந்தமான பயணங்களால உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். எனவே தாராளமாக பயணங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம். வியாபார ரீதியாக சில டெக்னிக்கான விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். வியாபார ரீதியாக புரிதல் மேம்படுங்க. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா நீங்க அதில் தயக்கமே காட்ட வேண்டாம். நன்மைகள் அதன் மூலமாக உண்டு. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய டார்கெட் என்ன, உங்களுடைய பலம் என்ன, அதை நீங்க எப்படி செயல்படுத்த முடியும், எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு வீக்னஸ் இருக்கு, அந்த இதெல்லாம் நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். மாணவர்களுக்கு இன்னைக்கு யோகமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு எதிரான போட்டித் தேர்வுகள் எதுவுமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக நல்ல ரிசல்ட்டை தர காத்திருக்கிறதுனால நீங்க சிறப்பாக அதில் பங்கேற்க முடியும். நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களை பத்தி நீங்களே உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களை பலத்துக்கேற்ப நீங்க பிளான் பண்ணி நீங்க ஒர்க் பண்றது நல்லது. ஏன்னா இந்த மாதிரி புரிதல் இன்னைக்கு உங்களுக்கு உங்களை மீது ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்க ஏதாவது சுப நிகழ்ச்சியில கலந்து கொண்டு கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கிறதுனால சந்தோஷம் அதிகரிக்கும். நிறைய காரியங்கள் நீங்கள் வந்து வெற்றிகளாக முடிக்க முடியுங்கிறதுனால நீங்க முயற்சி செய்து பாருங்கள். சரியான டைரக்ஷன்ல நீங்க திட்டமிட்டு வேலை செய்யுங்கள். இந்த தினம் நிறைய வெற்றிகள் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். உங்களது அண்ணன் அல்லது தம்பி போன்ற சகோதரர் வழியில உங்களுக்கு அதிகமான ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி நண்பர்களே. நமது விருச்சிகம் டுடே ராசி பலன் சேனல்ல வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். ஏன்னா அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். ஸோ உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களுக்கு தெரிவித்தீங்கன்னா அது நமது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பாக அமையும். மேலும் இது வரைக்கும் நமது விருச்சிகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் உங்களால் பார்க்க முடியும். மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பேக்கப் சேனல் ஜெயசூர்யா ராசி பலன் சேனலோட லிங்க் வந்து இந்த கொஞ்ச நேரத்தில் எண்டு கார்டில் வந்துடும். கீழே நான் டிஸ்கிரிப்ஷன் பதிவில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அதில் பன்னிரெண்டு விதமான ராசி பலன்களும் உங்கள் நெருக்கமானுடைய ராசி பலன்கள் உட்பட எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் ஈஸியாக உங்கள் ராசி பலன்களை ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் சாப்டர் பகுதி கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்க. மீண்டும் நாளை தினம் புதன்கிழமை நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு என்னென்ன கிரக அமைப்பில் இருக்குது, எப்படியெல்லாம் பலன்கள் அமைய போகுதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful Tuesday.